கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். ஸ்ரீ ஐயப்பா அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் ஸ்ரீ ஐயப்பா மற்றும் ஐயப்பா பாலிடெக்னிக் கல்லூரிகளின் ஆண்டு விழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த அறக்கட்டளையின் அறங்காவலர் கி ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் சரவணன் அவர்கள் பங்கேற்று மாநில அளவில் சாதனை புரிந்த மாணவர்கள் ராகவன், மகுடவேல், பரமேஸ்வரன், மாணவியர் செல்வி பொம்மி, செல்வி கீர்த்தனா ஆகிய அனைவரையும் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கி அவர்களுக்கான ஊக்கத்தொகையும் பத்தாயிரம் ஆயிரம் வழங்கி அனைத்து மாணவ செல்வங்களையும் கௌரவித்தனர்.